என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் அன்று எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை மறக்காமல் நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது அனைத்தும் நீங்கும். தெளிவான தகவலை தான் நான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வர உள்ளது. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை மங்கள வார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில தடைகள் இருக்கு, திருமணத்திற்கு தடைகள் இருக்கு, குழந்தை பாக்கியத்திற்கு தடைகள் இருக்கு, இந்த மாதிரி தொழில தடைகள். இந்த மங்கள வார பிரதோஷத்துல நம்ம சிவபெருமானையும் நந்தியாரையும் நம்ம வழிபாடு செய்து வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லா மங்களமும் சுபீட்சமும் நிறையும். சரிங்க, மாதமும் இரண்டு பிரதோஷங்கள் உண்டு. அதாவது ஒன்று வளர்ப்பிறை பிரதோஷம், மற்றொன்று தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரையோதசி திதியில தான் இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து சிவபெருமானுக்கும் நந்தியாருக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து அபிஷேகங்கள் செய்து தீப ஆராதனைகள்லாம் காட்டுவாங்க. பிரதோஷம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வேண்டுதல் வைக்க வேண்டும். இப்போ வந்து எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில வந்து முன்னேற்றம் கிடைக்கணும், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அடுத்த கட்டத்திற்கு தேவையான விஷயங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கும் நந்தியாருக்கும் அன்று பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. நேரம் நாலரை மணிலிருந்து ஆறு மணி. அந்த நேரத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், தீப ஆராதனைகள் எல்லாமே நடத்துவாங்க. அதனால இந்த மாதிரி பிரதோஷ நாட்கள்ல கண்டிப்பாக சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்யறது ரொம்பவே கோடி புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அதிலும் குறிப்பாக இந்த பிரதோஷ பூஜையில நம்ம கலந்துக்கிறது வந்து நம்ம வந்து எத்தனை வருடங்கள் சிவபெருமானை வழிபட்டாலும் அந்த ஒரு நாள் வந்து நம்ம வழிபாடு செய்யறது வந்து மிகுந்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடியாத கஷ்டங்கள் இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைத்தாலும் தொடர்ந்து இந்த பிரதோஷ பூஜையில நீங்க கலந்து வர வர கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை இது நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த நேரத்துல செல்ல முடியலனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்திற்கு அப்புறமாவது நீங்க கோவிலுக்கு சென்று சிவபெருமானை நேரில் தரிசனம் செய்துட்டு ஒரு நெய் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. இருப்பவங்க அந்த பிரதோஷ நேரத்துல நீங்க அங்கேயே என்ன பண்ணுங்க அப்படின்னா மனசுல சிவபெருமானை நல்லா வேண்டிட்டு ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகத்தை நீங்க மனதார உச்சரிச்சு நீங்க வந்து சிவபெருமானை வேண்டினாலே போதும். அப்புறமா சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நீங்க தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இது ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். சரிங்க, செல்லும் போது நீங்க வந்து அபிஷேகத்திற்கு உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொண்டு செல்ல முடியுமோ அதை நீங்க தாராளமா வாங்கி கொண்டு செல்லலாம். அதுல ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அது தெரிந்து நீங்க வாங்கி கொண்டு செல்றது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சரி, முதல்ல வந்து தூய பசும்பால் இதை வந்து நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில தீராத நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிச்சயம் தீரும். நம்மளுடைய ஆரோக்கியமும் நல்லபடியாக அமையும். தயிர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தன லாபம் நமக்கு அதிகரிக்கும். வாங்கி கொடுத்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கு, என்னோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் தடைப்பட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைத்தாலும் நீங்க வந்து இளநீர் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சீக்கிரமா திருமணம் நடக்கணும், திருமணம் கைகூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். கணவர் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைத்தாலுமே நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்தால் அது விளைச்சலை பெருக்கும். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும், செல்வம் வந்து சேர ஆரம்பிக்கும். வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்கள், மறைமுகமான பிரச்சனைகள் அனைத்துமே நம்மளை விட்டு நீங்கும். தேன் வாங்கி கொடுத்தால் குரல் வளம் இனிமையாகும். வாங்கி கொடுத்தால் சுகமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். வாங்கி கொடுத்தால் தெய்வ தரிசனமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் வாங்கி கொடுக்கணுமா? கிடையாது. அர்ச்சனை பொருட்கள் கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமானுக்கு அன்று நீங்க வில்வ மாலையும் பகவானுக்கு நீங்க அருகம்புல் மாலையும் நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இது வந்து தொழில ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை நீங்க வாங்கி கொடுக்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கையில பிரச்சனைகள் இது அனைத்துமே தீரும். பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வில்வ இலையை வைத்து அர்ச்சனை செய்தால் கூட அந்த அளவுக்கு நமக்கு பாக்கியம் கிடைக்குமாம். அதனால வில்வ மாலை கிடைத்தால் வாங்கி கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த பிரதோஷ நாட்கள்ல தொடர்ந்து நீங்க வில்வ மாலை, அப்புறம் நந்தி பகவானுக்கு நீங்க அருகம்புல் மாலை வாங்கி சாச்சுறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னா அந்த நேரத்துல வீட்டில் இருந்து சிவபெருமானை மனதில் நினைத்து சிவபெருமானுடைய பாடல்கள், நந்தி பகவானுடைய பாடல்கள், ஸ்லோகம் இதெல்லாமே நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் நீங்க கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் ஒரு நெய் தீபமாவது ஏற்றி அன்றைய நாள்ல நீங்க வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நீங்க இதை நீங்க செஞ்சுட்டு வர வர உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்க என்ன கேட்குறீங்களோ, என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ பெருமான் ஈசன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோட நீங்க செஞ்சு பாருங்க. தை மாதத்துல வளர்பிறை பிரதோஷம் ஜனவரி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அனைவரும் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்யுங்க. Thank you.